அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். மகாவிஷ்ணுவோட மார்புல அலங்கரிக்கிற மகாலட்சுமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா இந்த வரலட்சுமி விரதம் கருதப்படுது. வரலட்சுமி நோன்பிருந்து வணங்கினால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நாம் செய்கிற பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப லக்ஷ்மி நமக்கு செல்வத்தை வழங்குறாங்க. மகாலட்சுமி நித்திய சுமங்கலி அப்படின்ற பேராலையும் அழைக்கப்படுறாங்க. எனவேதான் அன்னை மகாலட்சுமியை நினைத்து பெண்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்றாங்க. வரலட்சுமி விரதம் இன்று வெள்ளிக்கிழமை கொண்டாடும் நிலையில வரலட்சுமி நோன்பு இருந்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் கையில கட்டும் நோன்பு கயிற்றுல ஒன்பது முடிச்சு போடுவதன் தத்துவத்தை இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த வீட்டுல பெண்கள் வரலட்சுமி நோன்பிருந்து முறைப்படி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டிற்கு அன்னை மகாலட்சுமி வருவதாகவும் அருள் ஆசி வழங்குவார் அப்படின்றதும் ஐதீகம். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லக்ஷ்மியை வழிபட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். வரலட்சுமி பூஜை செய்யும் போது நம்முடைய வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லக்ஷ்மியை பாவனை செய்து அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும் அப்படின்றது நம்பிக்கை. பதினாறு வகையான செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைச்சு இருப்பது varalakshmi vratham அப்படின்னு சொல்றாங்க. திருமணமான பெண்கள் பூஜை முடியும் வரை சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிப்பாங்க. மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்கணும். வரலட்சுமி பூஜைக்காக விரதம் இருப்பவர்கள் சில உணவுகளை சாப்பிடலாம். வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதன் மூலமா வலிமையை வளர்க்க உதவும் பொட்டாசியம் நிறைந்த வாழைப்பழத்துல இயற்கை குளுக்கோஸ் இருக்கு. இதனால ஆற்றல் அளவை அதிகரிக்கவும் உதவுது. லக்ஷ்மி பூஜையை செய்யறதுக்கு முன்பா விநாயகர் வழிபாடு அவசியம். வரலட்சுமி பூஜையை மன நிறைவோடு செய்ய வேண்டும். ஒன்பது முடிச்சு இருக்கும் நோன்பு கயிறு ரொம்பவும் முக்கியமானதா கருதப்படுது. அம்மன் அலங்காரம் செய்தவுடன் முடிக்கயிறு தயாரிக்கும் போது ஒன்பது முடிச்சுக்கள் போட்டிருக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில நல்ல நேரத்துல தான் இந்த முடிச்சு போடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அஷ்டலட்சுமிகளோடு varalakshmiயை சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பதை குறிக்கும் வகையில இந்த ஒன்பது முடிச்சு கொண்ட நோன்பு கயிறு கட்டிக்கொள்றாங்க.
வயது மூத்த சுமங்கலிகள் கையால இந்த நோன்பு கயிறு கட்டப்படுது. செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை நோன்பு நாளா கருதப்படுது. மகாலட்சுமியை thanalakshmi, thaniya lakshmi, thairiya lakshmi, jayalakshmi, varalakshmi, santhana lakshmi, kajalakshmi, வித்யாலட்சுமி அப்படின்னு அஷ்டலட்சுமிகளாக பிரிச்சிருக்காங்க. எட்டு வகை செல்வங்களை வாரி வழங்குபவள் மகாலட்சுமி. திருமாலின் மார்பில் குடியிருப்பவள். பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி ஆகியவற்றிற்கு அதிபதியும் அவளே. வரலட்சுமி விரதம் இருப்பதனால பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு சில புராண கதைகளையும் குறிப்பிட்டிருக்காங்க. சித்திரநேமி என்ற தேவகுல பெண் நீதிபதியாக இருந்தவள். அவள் தேவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நடுவராய் இருந்து தீர்ப்பு வழங்குவாள். ஒரு முறை அவள் பாரபட்சம் பார்க்காமல் நடந்து கொண்டதுனால அன்னை பார்வதி அவளை குஷ்டரோகியா ஆகும்படி சாபம் கொடுத்தாள். சித்திரநேமி சாப விமோசனம் கேட்டு பார்வதியின் காலில் விழுந்தாள். வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிச்சா நோய் நீங்கும் அப்படின்னு பார்வதி தேவி அருளை செஞ்சிருக்காங்க. அவள் பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில் அமர்ந்து வரலட்சுமி பூஜையை செய்து சாபம் நீங்க பெற்றாள். அதோட மகத நாட்டில் வசித்த ராணி சந்திரிகா செல்வ வள மமதையினால மகாலட்சுமிய அவமதிச்சிருக்கா. அதனால அனைத்து செல்வங்களையும் இழந்து வருந்தினாள். சந்திரிகாவோட மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தினால varalakshmi விரதம் பற்றி அறிந்து அதை கடைபிடித்தாள். அதனால் மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி தாய் அவளுக்கு சகல நலன்களையும் அருளினான். சந்திரிகாவும் தன் மகளை பார்த்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாள் அப்படின்னு புராணங்கள்ல பல கதைகள் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. வரலட்சுமி விரதம் இருப்பதனால ஏற்படும் பலன்களை இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். வேதம் படிப்பதால கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த விரதத்தினால கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புண்ணிய நதிகள்ல தீர்த்தம் ஆடுவது லட்சுமி விரதம் இருந்ததற்கு ஒப்பானதாகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா கங்கை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, காவேரி, தாமிரபரணி ஆகிய புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடினால் காலம் முழுவதும் varalakshmi விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நன்னாள்ல வீடுகளுக்கு அருகில இருக்கும் அம்மன் கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி பக்தர்களுக்கு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் பிரசாதம் தரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி ஸ்லோக புத்தகங்களை வாங்கி தரலாம். இல்லாதோர் இயலாதோர்களுக்கு ஆடை போர்வைகள் தானம் செய்ய புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கி சற்புத்திர யோகம் உண்டாகும். ஜாதகத்தில் சுக்கிர தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வ வளம் சேரும், மங்கள வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்பப்படுது. கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவி இடையே மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் மறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். இப்படி சகல வளங்களையும் அள்ளித்தரும் இந்த வரலட்சுமி விரத பூஜையை எப்படி மேற்கொள்ளுவது அப்படின்றது இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். முக்கியமாக செய்ய வேண்டியவர்கள் பெண்கள், சுமங்கலிகள். தாலி பாக்கியத்துக்காகவும் சுபிட்சம், சௌபாக்கியம் போன்றவற்றிற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். கேட்கும் வரங்களை மட்டுமல்லாமல் கேட்காத வரங்களையும் தரும் லட்சுமி தேவியை பூஜித்தல் தான் இதனுடைய சிறப்பு. திருமணமான பெண்கள் திருமணத்தை அடுத்து வரும் varalakshmi viratham பூஜையிலிருந்து இது ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டும். வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டுக்கு விளக்காக இருந்தால் அனைவரும் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். இதை செய்யும் போது சிறு பெண்களும் உடனிருந்து சரட்டை கட்டி கொள்ளலாம். மறுநாள் அம்மனுக்கு ஆர்த்தி எடுத்த பின்னர் கலசத்தை அரிசி வைத்திருக்கும் பானையில் வைக்க வேண்டும். எல்லோராலும் மிக விரைவாக செய்ய இயலாவிட்டாலும் ஈடுபாடோடு தெரிந்த பாடலை பாடி மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் செய்து நோன்பு சரடை கையில் கட்டி நெய்வேத்தியத்தை எல்லோருக்கும் கொடுத்து வயதான சுமங்கலி பெண்களை வணங்கி தானங்கள் செய்து இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்: பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் பொடி, நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சை பழம், குங்குமம், சந்தனம், புஷ்ப வகைகள், வெற்றிலை, பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அக்ஷதை, வஸ்திரம், மஞ்சள் சரடுகள், பஞ்சாமிர்தம், குத்துவிளக்கு, திரிநூல், நல்லெண்ணெய், தீப்பெட்டி, தாம்பாளம், பஞ்ச பாத்திரம், உத்திரணி, கிண்ணம், கற்பூரத்தட்டு, தூபக்கால், தீபக்கால், மணி ஆகியவை. நைவேத்திய பொருட்களாக கொடுக்கப்படும் பொருட்கள்: பொங்கல், பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு போன்றவை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். பல வகைகளையும் நெய்வேத்தியமாக சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழை, திராட்சை முதலான பழங்களை பக்தர்களுக்கு நைவேத்தியமாக கொடுக்கலாம். பூஜைக்கான முன்னேற்பாடுகளை பற்றி பார்ப்போம். வீட்டின் கிழக்கு திசையில ஈசான்ய மூலையில பூஜைக்கான இடத்தை அமைச்சு நன்றா மொழுகி கோலமிட்டு மண்டபம் அமைச்சு அலங்கரிக்கவும். மண்டபத்தின் கீழ் நுனி வாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்கணும்.
அதன் மேல் கலச கும்பத்தை வச்சு அரிசி, தங்கம், ரத்தனம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பணும். மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வச்சு அலங்கரித்து புதிய வஸ்திரத்தை சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிமை பிம்பத்தை மேலே வச்சு பூக்கள் சூடி அலங்கரிக்கணும். பூஜையோட முடிவில் மஞ்சள் கயிற்றை கையில் கட்டி கொள்கிறார்கள். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளோடு வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்லுது. எனவே ஒன்பது நூல் இழைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போட்ட நோன்பு கயிற்றை பூஜையில் வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் வெள்ளிக்கிழமை காலை ராகு காலத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தில் அரிசி நிரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம், வெற்றிலை, பாக்கு நிவேதனம் வைத்து வாசலில் உள்ள நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியோடு அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவகானம் செய்ய வேண்டும். அப்போது மங்களகரமான தோத்திரங்களை சொல்லி பாடல்களை பாட வேண்டும். பூஜைக்கு தேவையானவற்றை அருகில் வைத்து கொண்டு பூஜையை தொடங்கவும். பஞ்சாங்கம் பார்த்து நாள், திதி, வருடம், பட்சம், மாதம் ஆகியவற்றை அறிந்து குறித்து கொள்ளவும். மேற்கொள்ளப்படும் விரத பூஜை எந்தவித இடையூறும் இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களையும் விநாயகரையும் பூஜித்து பிறகு varalakshmiI பூஜிக்க தொடங்க வேண்டும். varalakshmiI பூஜிக்க தொடங்குவதற்கு முன்பு விநாயகரை வழிபட்டு வரலட்சுமி பூஜையை தொடங்க வேண்டும். இவ்வாறாக வரலட்சுமி பூஜையை ஏன் மேற்கொள்ள வேண்டும், எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல் குறித்து வீடியோக்களை உங்களால் பார்க்க முடியும்.